You can now make online payments to Institute of Agro, Technology and Rural Science, University of Colombo via GovPay.
நாங்கள் வாகன இறக்குமதி பற்றி கதைக்கின்ற வேளையிலே அரிசி இறக்குமதி பற்றியும் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஒரு காலத்தில் நாங்கள் அரிசியை ஏற்றுமதி செய்தோம். தமிழ் இலக்கியங்களிலே ஈழத்து உணவுகள் இந்தியாவிலே தென் மாநிலங்களில் முசிறி, தொண்டி, கொற்கை போன்ற துறைமுகங்கள் வந்து, ஆனால் இப்பொழுது நாங்கள் அரிசியை இறக்குமதி செய்கின்றோம். அரிசி உற்பத்தியிலே தன்னிறைவை காண நாங்கள் முடியும். இருந்தாலும் அதற்கான செயற்பாடுகள் போதுமானவையாக இல்லை. திருகோணமலை மாவட்டத்திலே 1985ஆம் ஆண்டுக்கு முன்பு செய்ய பண்ணப்பட்ட 205 குளங்களும் 20 அணைக்கட்டுகளும் மீள திருத்தி அமைக்கப்படாமல் இருக்கின்றன. இது பற்றி நான் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்திலும் இந்த நாடாளுமன்றத்திலும் பேசியிருக்கின்றேன். 205 குளங்கள் திருத்தப்படாமல் இருக்கின்றன, 25 அணைக்கட்டுகள் திருத்தப்படாமல் இருக்கின்றன. இவற்றை நாங்கள் பாவனைக்கு இவற்றை திருத்தி கொண்டு வந்தால் 5 லட்சம் மெட்ரிக் டன் அரிசியை உற்பத்தி செய்ய முடியும். ஒரு போகத்தில், 2 போகத்தில் 10 லட்சம் மெட்ரிக் டன் அரிசியை உற்பத்தி செய்ய முடியும். இதை ஏன் அரசு செய்யவில்லை, இதிலே ஏன் கூடுதல் கவனம் செலுத்தவில்லை என்று தெரியவில்லை. இதே சூழலிலே திருகோணமலை மாவட்டத்திலே 1985ஆம் ஆண்டுக்கு முதல் மக்கள் விவசாயம் செய்த 1,18,710 ஏக்கர் நிலத்தை வனத்துறையும், 1,11,619 ஏக்கர் நிலத்தை வனவிலங்குத்துறையும், 2,599 ஏக்கர் நிலத்தை தொல்பொருள் துறையும், 3,320 நிலத்தை புத்தவிக்குகளும் பிடித்து வைத்திருக்கின்றார்கள். இவற்றை விடுவித்து எச்சரிக்கைக்கு கொண்டு வருவதன் மூலம் நாங்கள் நாட்டிலே தன்னிறைவு காணலாம். அதற்கு அரசும் அதிகாரிகளும் அமைச்சர்களும் ஆவண செய்ய வேண்டும் என்று வேண்டி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.